நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு மணிவண்ணன் தலைமையில் மாதாந்திர குற்ற ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கடந்த மாதம் முழுவதும் நடைபெற்ற குற்றங்கள் குறித்தும் நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்கவும் சரித்திர பதிவு ஒரு குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் காவல்துறை, அரசுத்துறை, சிறைத்துறை, வனத்துறை, பல்வேறு அரசு துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். மாநிலத்தில் உள்ள 38 மாவட்டங்களில் திருப்பூர் மாவட்டம் +2வில் 97.45% தேர்ச்சி பெற்று முதலிடம் பெற்றுள்ளது. 97.42% தேர்ச்சி பெற்று ஈரோடு, சிவகங்கை மாவட்டங்கள் இரண்டாம் இடம் பெற்றுள்ளது. 97.25% தேர்ச்சி பெற்று அரியலூர் மாவட்டம் மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. 90.47% தேர்ச்சி பெற்று திருவண்ணாமலை கடைசி இடம் பிடித்துள்ளது. புதுச்சேரியில் 92.41% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 0.27% குறைவாகும். புதுச்சேரி மாநில அரசு பள்ளி மாணவர்கள் 85.35% பேர் தேர்ச்சி. புதுச்சேரி அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உயர்ந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. வெளிமாநிலங்களிலிருந்தும் வெளியூர் வழியில் இருந்தும் பெறப்படும் சிறிய வெங்காயத்தை 5 மாதங்களாக ஏற்றுமதி தடை செய்யப்பட்டிருந்தது. மறுபடியும் ஏற்றுமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சென்னை துறைமுகம் வாயிலாக ஏற்றுமதி செய்யும் பணிகள் துவங்கியுள்ளன. செங்குன்றம், சோழவபுரம் சுற்றுப்பகுதிகளில் உள்ள வெங்காய மண்டிகள் சுறுசுறுப்பாக ஏற்றுமதி செய்ய மூங்கில் கூடைகளை உற்பத்தி செய்யும் சூடுபிடித்துள்ளது. செங்குன்றத்தில் உள்ள வெங்காய மண்டிக்கு மூங்கில் கூடைகளை வாகனங்களில் தேர்போல் கொண்டு செல்கின்றனர். ஜார்க்கண்ட் மாநில அமைச்சர் ஆலம்கீர் ஆலமின் தனி செயலரின் உதவியாளரின் வீட்டில் அமலாக்கத்துறையினர் நேற்று சோதனை நடத்தினர். அங்கு குவியல் குவியலாக ரூபாய் நோட்டுகள் சிக்கின. இதன் மதிப்பு 30 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என தகவல். இன்று நாடு முழுவதும் உள்ள 11 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் 93 தொகுதிகளுக்கான மூன்றாம் கட்ட தேர்தல் பணிகளுக்காக கவுஹாத்தியில் ஓட்டுப்பதிவு. தேவையான பொருட்களை நேற்று ஓட்டுச்சாவடிகளுக்கு கொண்டு சென்ற தேர்தல் பணியாளர்கள். மதுரை பறவையில் பார்வையற்ற மாணவர்களின் பள்ளியில் சிலம்பத்தில் ஆர்வமுள்ள 5 மாணவர்களை தேர்ந்தெடுத்து சிலம்பு பயிற்சி கொடுத்து மாணவர்களுக்கு அடிவரிசை, நடுக்கம்பு, திருவிழா காலங்களில் விளையாடும் அலங்கார சிலம்பம், சிலம்பத்தில் தீப்பந்தம் போன்ற பாடங்களை எந்த ஊதியமும் பெறாமல் கற்றுக் கொடுக்கும் ஆசான் ராமேஸ்வரம் பாம்பனை சேர்ந்த அந்தோணி அதிஸ். சிலம்பத்தில் டிப்ளமோ பட்டம் பெற்றவர்.
பல பள்ளிகளில் சிலம்பம் கற்றுக் கொடுக்கிறார். பார்வையற்ற மாணவர்களுக்கும் சிலம்பத்தை கற்றுக் கொடுக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார் ஆசான் அந்தோணி அதிஸ். இவரை நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையும் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையமும் வாழ்த்தி பாராட்டுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அருகே திடீர் புயல் காற்றால் ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் அடியோடு சாய்ந்ததால் விவசாயிகள் வேதனை. பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை. பழனியில் செயல்பட்டு வரும் தனியார் தங்கும் விடுதிகளில் விபச்சாரம் நடப்பதாக தகவல் வந்தால் தங்கும் விடுதிகளுக்கு சீல் வைக்கப்படும் என டிஎஸ்பி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பழனி துணை கண்காணிப்பாளர் தனம் ஜெயம் தங்கும் விடுதிகளை கண்காணிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.